Super duper colour design variety eight fifty தான். சூப்பரா இருக்கு மேம். இது பியூர் மல்லு, எப்படி இருக்கு பாருங்க கலர், ஃபேண்டாஸ்டிக் தங்கமே. பிளவுஸ் ரன்னிங் எயிட் ஃபிஃப்டி. இது எல்லாமே எயிட் ஃபிஃப்டி கேட்டகரி தான், கரெக்டா?
இது செவன் டபுள் நைன்.
இது செவன் டபுள் நைன். அது இது பிளவுஸ் கிடையாது, பியூர் மல்லு பிளவுஸ் வராதுல்ல,
அதில் ப்ளவுஸ் இருக்கு மேம். இதில் ப்ளவுஸ் வராது. ஒரு சிலதுல மட்டும் கொடுக்குறாங்க, எல்லாத்துலேயும் கொடுக்க மாட்டாங்க.
கொடுத்துடுறாங்க. ஒரு சில இதுல பிளவுஸ் வருது, ஒரு சில இதுல பிளவுஸ் கிடையாது. ரெட்டப்பெட்டு பார்டரு. இது seven double nine.
Seven double nine
நல்லா இருந்துச்சா தீபாவளிக்கு?
நல்லா
சூப்பர். தீபாவளிக்கு எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு. பார்டர் அதே தான், violet with pink seven double nine. இது எல்லாமே பிளவுஸ் வராது. இந்த செவன் டபுள் நைன் எல்லாம் பிளவுஸ் வராது.
வராது வராது.
இதுலயே மல்லுல எது எயிட் ஃபிஃப்டியோ அது பிளவுஸ் வரும் இல்லையா? இதெல்லாம் செவன் டபுள் நைன் மேம்.
எஸ்,
அன்னைக்கும் இன்னைக்கும் என்னன்னைக்குமே வந்து இவங்க பாவை துகில் அன்றும் இன்றும் என்றென்றும் ஒரே மாதிரி தான் மேம். ஆனா புதுசு புதுசா அந்த காதிலையும் சரி, இந்த வெரைட்டி மல்லுலையும் சரி, வேற லெவல்ல மேம். நம்பிக்கையா வாங்கலாம். அவ்வளோ குவாலிட்டி, அவ்வளோ சூப்பர் டிசைன். இதுக்கும் பிளவுஸ் வராது. செவன் டபுள் நைன் தான்.
வராது
இது எல்லாமே பியூர். நூறு வருஷம் நல்லா இருப்பீங்க கேக்குமா? அப்படியா? எனக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதோட நூறு வருஷம் சேர்த்துக்கோடா உனக்கு. நம்ம மிராக்கலே கொண்டு வருவோம். நல்லா இருப்படா. பியூட்டிஃபுல் பல்லு, பிளவுஸ் வராது தங்கமே இது. அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுவுமே டூ டோன் கலர், ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் வராது.
வராது.
ஆனா பிளவுஸ்ல நல்லா இக்கத்து கலம்கரியில போட்டா சூப்பரா இருப்பீங்க. பர்பிள் பியூட்டி டாலா. ஹாய் ருகிமா, ஹாய் விமலம்மா, வணக்கம்மா. எல்லாருக்கும் வணக்கம். உஷாமா, ஆறுமுகம், எல்லாம் குட் மார்னிங். இதுக்கு பிளவுஸ் வராது. மல்லெல்லாம் பட்டாசு கிளப்புறாங்க. என்னடா இன்னைக்கு மல்லு வாரம், இன்னைக்கு பாவை துகில்ல மல்லு வாரம். ரொம்ப நல்லா இருக்கு. இதுவும் அதேதான் இக்கத்துல எயிட் பிப்டி தான்.
எயிட் ஃபிஃப்டி.
அடிபோலி போடு. எயிட் ஃபிஃப்டி ரன்னிங் பிளவுஸ் இல்ல, கான்ட்ராஸ்ட்.
அது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
இந்த பிளாக் தான்.
நைஸ் மேம்.
சூப்பரா இருக்கு மேம்.
அது ரன்னிங்
சொல்லுங்க மேம். கொடுத்து மகன் நிச்சயம் சிறப்பாக நடைபெற்றது. அடுத்த லைவ் வராங்க, பேசுங்க. சூப்பரா இருக்கு. கலர்ஸ் மட்டும் மாத்திருக்கீங்களோ இதுல? அதேதான். இது நான் போட்டிருந்தேன்ல, இது நான் கட்டியிருக்கேன்.
அதே தான் நீங்கள் கட்டுறீங்க.
சூப்.
Six double nine
அதுவும் ஏஎம்ஆர்ல நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும் ஜில்லு ஜில்லுன்னு. ஆமா இந்த மாதிரி டிஷ்யூலாம் ஏஎம்ஆர்ல கட்டணும், செம்மையா இருக்கும் ஜொல்லுக்கு. இதெல்லாம் இதுவும் கட்டியிருக்கேன்.
இது செவன் டபுள் இது seven double nine.
ரேட்டு Seven double nine, அது சிக்ஸ் டபுள் நைன்.
இது நைன்.
அது ரொம்ப அழகா இருக்கும் ஜம்தா. அந்த சம்கி வந்து வீவிங்லேயே வரும்.
ஜமிக்கி ஒர்க்கு.
இது வந்து எக்ஸ்ட்ரா த்ரெட் வீவிங்லேயே வரும் அது சம்கி. இது இது நம்ம ஒரு கலர் பார்த்தோம், அதுல இன்னொரு கலர் நினைக்கிறேன்.
Seven double nine. ஆ இல்லை, அது டிஷ்யூங்க.
அது மல்லு, இது வந்து இது கரெக்ட், அது டிஷ்யூ மல்லு. யா கோமதி மேம் குட் மார்னிங் தங்கம் எல்லாருக்குமே. இதுமா இது பட்டிக் ஸ்டைலு, அந்த காட்டன்.
Seven fifty ma'am.
பட் இது நம்ம வந்து இதுல ஒரு கட்டணும் ஒரு கலரு, ரெட்டா பிங்கா இதே தான் கட்டினேன்.
Seven fifty. ஆமாம், இதே இதே ரெட்டு தான் கட்டுறீங்க.
அதுல எவ்வளோடா கொடுத்தீங்க நீங்க?
நீங்கள் இப்போ வரைக்கும் கேக்குறாங்க மேம்.
இன்னமும் ரொம்ப சந்தோஷம். கேட்டா ரொம்ப சந்தோஷம். நல்லா விற்கலாம், தப்பே லேது.